கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உலகத்துல ஒரு மனுஷங்கிட்ட உங்களுக்கு ஏன் அவங்கள ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டா, அவங்க வெளி தோற்றத்தில் இருக்கிற காரியங்களை வைத்து இதனால தான் எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? சொல்லணும்னா அவங்க ரொம்ப அழகா இருக்கிறதுனால எனக்கு பிடிக்கும், இல்லையா ரொம்ப அறிவாளியா இருக்கிறாங்க அதனால பிடிக்கும், ரொம்ப திறமசாலியா இருக்கிறாங்க அதனால பிடிக்கும், இல்லைன்னா அவங்க ரொம்ப பணபலம் படைத்தவங்க, ரொம்ப ஒரு வல்லமை உடையவங்க, அதாவது ரொம்ப ஆளுகை செய்கிறவங்க, அதிகார பலம் உடையவங்க, அவங்க என்ன சொன்னாலும் மற்றவங்க கீழ்ப்படிவாங்க, அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க, இதனால எனக்கு அவங்கள பிடிக்கும்னு சொல்லிட்டு வெளி தோற்றத்தை வைத்து அவங்களுக்கான காரியத்தை மதிப்பிடலாம். இல்லைன்னா அவங்க ரொம்ப அன்பா இருப்பாங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க, இதனால் பிடிக்கும் என்று நற்குணங்களை சுட்டி காட்டியும் அவர்களை பிடிப்பதன் காரியத்தை வெளிப்படுத்தலாம் இல்லையா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவர் யார் மேல பிரியமா இருக்கிறாரு தெரியுமா? சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பத்து பதினொன்று வசனம் சொல்லுகிறது, அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாகிறார், வீரனுடைய கால்களில் பிரியப்படார், தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் அவர் பிரியமா இருக்கிறாராம். நன்கு கவனிங்க, குதிரைக்கு ரொம்ப பலம் இருக்கே, அது வேகமா ஓடுமே, அதெல்லாம் நினைத்து அவர் அதன் மீது பிரியப்படுகிறவர் அல்ல. ஒரு வீரன் பராக்கிரமசாலியா இருக்கிறான், நல்ல யுத்தம் பண்றான், அவன்கிட்ட நல்ல பலன் இருக்கு, இல்லையே நல்ல அறிவு இருக்கு, அதை பார்த்தெல்லாம் அவர் பிரியப்படுகிற தெய்வம் அல்ல. அவர் யார் மேல பிரியமா இருக்கிறார் தெரியுமா? அவருக்கு பயந்து, தேவனுக்கு பயந்து அவருடைய கிருபைக்காக காத்திருக்கிறவங்க மேலதான் அவர் பிரியம் வைக்கிறாராம். அவர் அவங்களதான் அவர் நேசிக்கிறாராம். அவங்க மேலதான் அவருக்கு ஒரு பாசம் அதிகமாக இருக்கிறதாக வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. என் அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மீது பிரியமா இருக்கிறேன் என்று சொல்லத்தக்க அளவிற்கு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? நம்மளை பார்த்து ஆண்டவர் கேட்கிறாரு. உலகத்தின் எத்தனையோ காரியங்களுக்கு பயப்படுகிறோம், மனுஷனுக்கு பயப்படுகிறோம், தேவனுக்கு பயப்படுகிறோமா? எதெல்லாமோ காரியங்களுக்காக காத்திருக்கிறோம். ஒரு மருத்துவமனையில சென்று மருத்துவருக்காக பல மணி நேரம் காத்திருக்கிறோம். நேசிக்கிற ஒரு மனிதனை சந்திக்கணும்னு பல மணி நேரம் காத்திருக்கிறோம். ஏதோ நமக்கு பிடித்தமான ஒரு நபரிடம் பேசுவதற்காக மணிக்கணக்கா டைம் ஸ்பெண்ட் பண்றோம். ஆனா ஆண்டவருடைய கிருபைக்காக காத்திருக்க நம்மால் முடிகிறதா? அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவங்க மேல பிரியமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறாரே, ஆதலால் தேவனுடைய பிரியம் நம் மீது கடந்து வர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்திலே நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, உலகத்துல எத்தனையோ பேர் நம்மை பார்த்து சொல்லலாம், உன்னை மேல் நான் பிரியமா இருக்கிறேன், என்னுடைய பிரியம், என்னுடைய ரூபவதி உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ தான் எனக்கு எல்லாம்னு சொல்லிட்டு மனுஷங்க நம்ம மேல அதிகமா பாசம் வைக்கிறது போல எத்தனை வார்த்தைகள் வெளியரங்கமா சொல்லுவாங்க இல்லையா? காணல் நீர், அதெல்லாம் உண்மை கிடையாது, மறைந்து போய்விடும். சில சந்தர்ப்ப சூழ்நிலையில உன்னையெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை, பார்த்தாலே வெறுப்பா இருக்குன்னு அப்படியே சொல்லிட்டு போயிடுவாங்க இல்லையா? இது உலக அன்பான ஆண்டவர் அப்படி இல்லை. அவர் அன்பான என் மகனே என் மகளே என்று அழைத்தால் அந்த ஒரு வார்த்தையிலேயே அத்தனை உண்மைத்துவமான அன்பு இருக்கும், உரிமையான அன்பு இருக்கும். மனுஷனுடைய அன்பு இன்றைக்கு அப்படி அல்ல என் அன்பு ஜனமே. ஆகையினால் ஒரு மனிதன் நம்மை பார்த்து உன்மேல நான் பிரியமா இருக்கிறேன் என்று சொல்வதை பார்க்கிலும் நம்மை படைத்தவர் உன்மேல் நான் பிரியமா இருக்கிறேன் என்று சொல்லும்படிக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்குமானால் நம்மை விட பாக்கியசாலி இந்த உலகத்தில் வேற யாருமே இல்லைங்க. ஆகையினால் அவருடைய கிருபைக்கு காத்திருந்து அவருக்கு பயந்து வாழுகிற பிள்ளைகளாக நாம் இருப்போமே ஆனால் தேவன் நம்மேல் பிரியப்படுவார், நம்முடைய வழிகளை அவர் வாய்க்க பண்ணுவார். ஜெபிப்போமா? ஐ மீன் நல்ல இயேசு சுவாமி, உமக்கு பிரியமாய் வாழ்வதற்கு எங்களுக்கு கற்று தாருங்க. உங்க பக்தன் சொன்னது போல உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்று தாரும் தெய்வமே என்று பாடின வரிகளின்படி அப்போ உமக்கு பிரியமானபடி வாழ்வதற்கும் உமக்கு பிரியமானதை செய்வதற்கும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உமக்கு பயப்படுகிற பயத்தை தந்து உமக்கு கிருபைக்கு காத்திருந்து நீதியான வழிகளிலே வாழ்ந்து தேவனுக்கு தேவனுடைய நாமத்தை மகிமை சேர்க்கின்ற ஒரு பிள்ளைகளாக இந்த பூமியிலே செயல்படுவதற்கு எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. இந்த பூமியிலே ஒரு மனிதன் எங்களை பார்த்து உன்மேல் பிரியமா இருக்கிறேன் என்று சொல்வதை பார்க்கிலும் எங்களை உன்னத தகப்பன் அப்பா என் மகளே என் மகனே உன்மேல் பிரியமா இருக்கிறேன் என்று சொல்லுகிற வார்த்தைக்காக ஒவ்வொரு நாளும் வாழும்படி எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.